அஜ்மஈன். அன்பார்ந்தவர்களே, நாம் கடந்த வகுப்புகளிலே ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்ற அந்த பாடத்திலே முதலாவதாக அகீதா, அடிப்படை கோட்பாடுகள் சம்பந்தமான விடயங்களை பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக வணக்கங்கள் சம்பந்தமான பகுதிகளிலே முதலாவதாக சுத்தம் சம்பந்தமான பகுதிகளை பார்த்தோம். அந்த சுத்தம் சம்பந்தமான பாடங்கள் முடிவுற்றதற்கு பின்னால் நேரடியாக நாம் எங்க வந்தோம்? தொழுகை என்கிற பாடத்துக்கு வந்தோம். இப்ப தொழுகைக்குத்தான் இந்த சுத்தம் அவசியம். இப்ப சுத்தம் சம்பந்தமான உது, தண்ணீருடைய வகைகள், அசுத்தத்தை எவ்வாறு சுத்தப்படுத்துவது போன்ற எல்லா விடயங்களையும் படிச்சு நாம் என்னத்துக்கிட்டா தொழுகை. அப்ப தொழுகை என்பது சுத்தம் இல்லாமல் நிறைவேற்ற முடியாது என்பதற்காகத்தான் அந்த சுத்தம் என்ற பாடத்தை படித்தோம். அதற்கு பின்னால் தொழுகை என்ற பாடத்தில் முதலாவதாக அஹ்காமுல் அதான் வல் இகாம், தொழுகையுடைய நேரத்தை அறிவிக்கக்கூடிய அந்த பாங்கு இகாமத் சம்பந்தமான பாடங்கள் எவ்வாறு சொல்ல வேண்டும், அவருடைய வார்த்தைகளை பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக தொழுகையுடைய நிலை, இஸ்லாத்தில் தொழுகையுடைய முக்கியத்துவம், அதனுடைய அந்தஸ்து, அதனுடைய வகிபாகம் என்ன என்பதை பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக தொழுகையுடைய நிபந்தனைகள், ஷுரூத்து ஸலா, கிட்டத்தட்ட ஒரு 5 நிபந்தனைகளை பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக அர்கானு ஸலா, தொழுகையுடைய ருக்குன்கள், தொழுகையுடைய ருக்குன்கள் கிட்டத்தட்ட 14 பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக வாஜிபாத்து ஸலா, தொழுகையுடைய வாஜிபுகள் 8 பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக தொழுகையுடைய சுண்ணாக்கள், அந்த சுண்ணாக்களை பொறுத்தவரையில 2 வகையாக பிரித்து சொல் சார்ந்த சுன்னத்துக்கள், செயல் சார்ந்த சுன்னத்துக்கள் என்று பிரிச்சு பார்த்தோம். அப்ப சொல் சார்ந்த சுன்னத்துக்கள் கிட்டத்தட்ட 8 சுண்ணாக்களை நாம் இலக்கமிட்டு பார்த்தோம். செயல் சார்ந்த சுன்னத்துக்கள் 7 என பார்த்தோம். எனவே தொழுகையுடைய ருக்குன்கள் கட்டாயமான விடயங்கள், இதனை விட்டால் தொழுகை நிறைவேறாது. வாஜிபுகள், இந்த வாஜிபுகள் ஏதாவது ஒன்று விடுபட்டால் சஜதா சஹு செய்வதனூடாக என்ன செஞ்சு கொள்ளலாம், அதனை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சுன்னத்துக்களை பொறுத்தவரையிலே அதனை முறையாக பின்பற்றுகின்ற போது முழுமையான நன்மையை அடைந்து கொள்ளலாம். நிபந்தனைகளை பார்க்கின்ற போது தொழுகையுடைய நிபந்தனைகள் முழுமை பெறாத போது தொழுகை என்பது என்ன, நிறைவேற மாட்டாது. அப்ப தொழுகையுடைய பொதுவா எல்லா பகுதியும் நாம பார்த்துட்டோம். நிபந்தனை என்ன என்று தெரியும். இந்த நிபந்தனை முழுமை அடைந்தால் தான் தொழலாம். தொழுகையுடைய அர்க்கான்கள் என்னென்ன செயல்கள் இருக்கும் என்பதை பார்த்தோம். அது விடுபட்டால் தொழுகை கூடாது. வாஜிபுகள் எத்தனை என்பதை பார்த்தோம். தப்பித்தவரை மறந்து விடுபட்டால் அவைகளை சஜதா சாவியூடாக நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சுண்ணாக்களை பார்த்தோம். அந்த சுண்ணாக்களை முழுமையாக நிறைவேற்றுகின்ற போது அதற்கு முழுமையான நன்மைகளை அடைந்து கொள்ளலாம். எனவே இந்த தொழுகையுடைய அனைத்து விடயங்களை நாம் தெரிந்தோம். இப்போது நாம் என்ன செய்யணும்?
அடுத்து என்ன? எல்லாம் தெரிஞ்சுட்டோம். அதாவது தியரி எல்லாம் ஓகே, எல்லாம் தெரியும். வாஜிப் என்ன, ருக்குன் என்ன, சுன்னத் என்ன, நிபந்தனை. இப்ப என்ன அடுத்தது? பிராக்டிக்கல் செஞ்சு பார்க்கணும், அப்படித்தானே? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு சொன்னா செஞ்சுட்டு போறதுதான். அப்ப நமக்கு தெரியும், இந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயங்கள் அனைத்தும் நமக்கு மனதில் ஆழமாக பதியப்பட்டிருக்கும் என்றால் தொழுகையை நிறைவேற்றுவது என்பது மிக இலகுவாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஓரிரண்டு விடயங்களை மாத்திரம் கூறிவிட்டு அடுத்து வரக்கூடிய வகுப்புகளில் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக பார்ப்போம். தொழுகையுடைய விடயங்களை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக ஆயத்தமாகிவிட்டால் முதலாவதாக கிப்லாவை முன்னோக்குவார்கள். எங்க கிப்லா? எங்க? மக்காவை முன்னோக்குவார்கள். இரண்டாவதாக இரண்டு கைகளையும் உயர்த்துவார்கள், இரண்டு கையையும் உயர்த்துவார்கள். மூன்றாவதாக அவருடைய விரல்களுடைய அந்த உட்பகுதிகள் எங்கே இருக்கும்? திறந்த நிலையில கிப்லாவை முன்னோக்கி இருக்கும். நான்காவதாக அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவாங்க. இப்ப முதலாவது ரசூலுல்லாஹ் தொழுகைக்காக வந்தா என்ன செய்வாங்க? தொழுகைக்காக விளங்கி விட்டால் முதலாவது என்ன செய்வாங்க? கிப்லாவை முன்னோக்குவார்கள். பாதத்துடைய விரல்களுடைய உட்பகுதி என்ன செய்யும்? கிப்லாவை முன்னோக்கும். அடுத்ததாக இரண்டு கைகளையும் உயர்த்துவார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார்கள். முதலாவது விஷயம் கிளியர் தானே? இரண்டாவதாக அந்த கைகளை உயர்த்தும் போது வலது கையை இடது கையின் மீது வைப்பார்கள். வலது கையை இடது கையின் மீது வைப்பார்கள். நெஞ்சின் மீது வைப்பார்கள். கையை உயர்த்தி இடது கையின் மீது வலது கையை வைப்பார்கள். இரண்டாவது. மூன்றாவதாக தக்பீர் கட்டினதற்கு பின்னால் இஸ்திஃப்தாஹ், தொழுகையை ஆரம்பிக்கிறதுக்கு வேண்டுறது. இஸ்திஃப்தாஹ்னா அதாவது ஸ்டார்ட் பண்றதுக்கு வேண்டுறது. அது முதலாவதாக என்ன செய்வாங்கன்னு சொன்னார் ரசூலுல்லாஹ், அந்த ஒரு திக்கரை சொல்லுவாங்க. அந்த திக்கர் தொடராக ரசூலுல்லாஹ் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லது ஒவ்வொரு கட்டத்திலையும் மாறி மாறி சொல்லுவாங்க. உதாரணமாக சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. இது ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு திக்ர். இன்னும் சில சந்தர்ப்பங்கள்ல வேற திக்ரை சொல்லுவாங்க. வேற என்ன இருக்கு நம்ம பாடம்? வஜ்ஜஹ்து சொல்லுவோம், வேற அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன. ஆனா ஹதீஸ்ல வரக்கூடிய இந்த துஆக்களையும் ஓதலாம். எனவே ரசூலுல்லாஹ் வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு மாதிரி ஓதிருக்கிறார். இது எல்லாம் அனுமதி. நான்காவதாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லுவாங்க. அதற்கு பின்னால் ஐந்தாவதாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவாங்க. சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிஞ்சு கடைசியில வந்து கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னதுக்கு பின்னால் என்ன சொல்லுவாங்க?
ஆமீன் என்று சொல்லுவாங்க, ஆமீன் என்று சொல்லுவாங்க. ஆறாவதாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா முடிஞ்சதுக்கு பின்னால குர்ஆனில் ஏதாவது சில வசனங்களை சூறாக்களை ஓதுவார்கள். அந்த சூறாக்களை பொறுத்தவரையிலே ஃபஜ்ருடைய தொழுகையிலும் மக்ரிப் இஷாவுடைய முந்தைய 2 ரக்காத்திலையும் சத்தமாக ஓதுவாங்க. ஏனைய மக்ரிபுடைய இஷாவுடைய பிந்தைய ரக்காத்துகளிலும் லுஹர் அஸ்ர் தொழுகையிலும் சூறாக்களை மௌனமாக ஓதுவார்கள். அடுத்ததாக முதலாவது ரக்காத்தை விட இரண்டாவது ரக்காத்தை என்ன செய்வாங்க? சுருக்கிக் கொள்வாங்க. அதாவது முதலாவது ரக்காத் கொஞ்சம் நீளமாக இருக்கும், இரண்டாவது ரக்காத் என்ன செய்யப்படும்? முதலாவதை விட குறைவாக இருக்கும். அப்ப இப்ப எல்லாம் நாம் எங்க இருக்கிறோம்? நிலையில தான் நிற்கிறோம். இந்த நிலையில் மட்டும் போதும். ருக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அப்ப முதலாவதாக தொழுகைக்காக நின்றால் கிப்லாவை முன்னோக்கி இரண்டு கைகளை உயர்த்தி விரல்கள் என்ன செய்யணும்? திறந்த நிலையிலிருந்து அல்லாஹ் என்று சொல்லும். அடுத்ததாக வலது கை இடது கையின் மீது கட்ட வேண்டும். அதற்கு பின்னால் இஸ்திஃப்தான் தனா என்று சொல்லுவோம். ஏதோ அந்த திக்ர்களை விரும்பின திக்ர்களை அதே சில வாரத்தை ஓதிக்கொள்ளலாம். அடுத்ததாக அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லுவோம். அதுக்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவோம். சூரத்துல் ஃபாத்திஹாவுல கடைசியில ஆமீன் சொல்லுவோம். சூரத்துல் ஃபாத்திஹா முடிஞ்சதுக்கு பின்னால ஃபஜ்ருடைய 2 ரக்காத்திலையும் மக்ரிப் இஷாவுடைய முந்தைய 2 ரக்காத்திலையும் சத்தமிட்டு ஓதுவோம். ஏனைய ரக்காத்துகளில் அமைதியாக சொல்லுவோம். முதலாவது ரக்காத் இரண்டாவது ரக்காத்தை விட நீளமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலே நிலையிலிருந்து ருக்குவுக்கு போகக்கூடிய அந்த பாடத்திலிருந்து தொடராக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வல்லவன் அல்லாஹ் நாம் எதனை படித்தோமோ அவைகளை